தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக நடைபெற்ற நாடாளுமன்ற தொகுதிகளினுடைய மறுசீரமைப்பு, அது இந்த- தென்னிந்தியாவிற்கு ஆன அந்த நீதி என்ற அந்த கருத்தரங்கில இறுதியாக இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு பற்றிய உறுதியான முடிவெடுக்கப்பட்டு தென்னிந்திய மக்களுக்கான அந்த அரசியல் ரீதியான உரிமைகள் பாதுகாக்கப்படக்கூடிய அந்த உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படுகிற வரை தொகுதி மறுசீரமைப்பு என்பதை நிறுத்தி வைக்க வேண்டும் என இந்த நேரத்தில் இந்த கருத்தரங்கம் முடிவு செய்திருக்கிறது. அதே போல இந்திய அரசியல் சாசன சட்ட பிரிவு எண்பத்தி ரெண்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையிலே நாடாளுமன்ற தொகுதியினுடைய மறுசீரமைப்பு என்பது மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இந்திய அரசியல் சாசன சட்டம் திருத்தப்பட வேண்டும். திருத்தப்பட்டு எல்லா மாநிலங்களுக்கும் சரிசமமான அளவிலே நாடாளுமன்ற தொகுதிகள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என இந்த கருத்தரங்கம் முடிவு செய்கிறது. நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளிலும், மேலவை கீழவை இரண்டிலும், தமிழகத்தை இந்தி- இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த நாடாளுமன்ற தொகுதிகள் எல்லா மாநிலங்களுக்கும் சரிசமமாக ஒரே அளவிலே பிரித்து அளிக்கப்பட வேண்டும் என்பதையும், அதன் மூலமாக மட்டுமே இந்தியாவினுடைய அந்த கூட்டாட்சியுடைய தத்துவத்தையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமான அரசியல் அதிகாரத்தையும் உரிமையும் பெற்றுத் தருவதற்கு வாய்ப்பாக அமையும் என்பதையும் இந்த கருத்தரங்கம் தீர்மானிக்கிறது. இறுதியாக இந்த கருத்தரங்கத்தினுடைய அந்த தொடர்ச்சியாக தென்னிந்தியா முழுவதும் இந்த கருத்தரங்கத்தினுடைய நோக்கத்தையும் மக்களை ஒன்று சேர்ப்பதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்வது எனவும் இங்கே இந்த கருத்தரங்கம் தீர்மானிக்கிறது. இந்த கருத்தரங்கிலே சிறப்புரையாக ஒசமானியா பல்கலைக்கழகத்தினுடைய சட்ட பிரிவினுடைய தலைவராக இருந்த பேராசிரியர் டாக்டர் காளி வினோத்குமார் அவர்களும், திரைப்பட இயக்குனர் திரு வி சேகர் அவர்களும், வழக்கறிஞர் ரமாபிரியா கோபாலகிருஷ்ணன் அவர்களும், தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் வி எம் எல் ரவி அவர்களும், காந்திய மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் திரு வழக்கறிஞர் டாக்டர் சிவஞான சம்பந்தம் அவர்களும், ஜனநாயக மகளிர் கட்சியினுடைய தலைவி திருமதி அம்மு ஆறுமுகம் அவர்களும் இங்கே கலந்து கொண்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
I am requesting the government of India to freeze the two thousand twenty-six Delimitation Commission, Delimitation Act.
Why? Because there is a regional imbalance in between North and South. It creates lot of crisis. To stop that, in nineteen seventy-six, how Indira Gandhi made, and in two thousand one, how Vajpayee made freezing and balanced between the North and South. I am requesting the Modi ji, kindly freeze the delimitation process and make the balance between the North and South, and, uh, no, not to make the crisis in between North and South in India. Thank you, one and all.